வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இன்னைக்கு வாழ்வதற்கு காரணம் யாருங்க?
யாரு?
நம்ம இன்னைக்கு பட்டு கட்டை அழிஞ்சு ஆபச நீதி அழியாம இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்னா அந்த மதுரை எல்லையில வந்திருக்கிறேன் உத்தங்குடி மேடு, அந்த ஊரணை கரையோரமாக சங்கம் மதுரை இரண்டு மனத்துக்குள் அமர்ந்திருக்கிறானே மதுரை பாண்டிமுனி. அவர் இன்னைக்கு அடைக்கலம் கொடுத்து நம்மளை காக்கலகினா இன்னமுக்கு ஏது வாழ்க்கை?
ஏது வாழ்க்கை?
பாண்டி ஐயா, உன் வீர சொன்னாலே ஆடாத பேய் கூட ஆடும், ஓடாத பேய் கூட தெரிச்சு ஓடுமடா.
பாண்டி ஐயா,
அந்த தல்லாகுளத்தை சிமைய விட்டு அந்த மதுப்பாரி லோட்டு எதுப்பாரி போட்டு போன என் பாண்டி தாய் மதுரை மீனாட்சிக்கு மொட்டை கோபுரம் காத்த உத்தங்குடி பாண்டி ஊரணை கரையை விட்டு அந்த சங்க வனத்தை விட்டு ஏறெடுத்து பாருடா. இந்த நேரம் உனக்கு நீ இந்த கூட்டத்துல எந்த ஒரு ஆடுவோம் அந்த பாடுவோம் அந்த இள நின்று ஆடிடக்கூடாதுன்னு ஆயிரம் கட்டு கட்டி மறிச்சு வச்சிருப்பாங்க. அது எங்களுக்கு தெரியாது. ஆனா உன்னுடைய நீதி இந்த மண்ணில் இருக்குதா இல்லையான்னு நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா,
எந்த ஒரு இளைஞனை ஆடக்கூடாதுன்னு மறிச்சு வச்சிருப்பாங்க.
மீனாட்சி
மறிச்சு வச்சிருந்தாலும் அந்த ஆள் ஆற காட்டி குடுறா பாண்டி.
வாடா.
அரைமுறையில் கூட உட்கார்ந்துருப்பாங்க.
ஆமா, யாருன்னு தெரியும்.
இங்க வந்தா தானே நமக்கு தெரியும் ஓ எல்லைக்கு வா, ஆளை பிடிச்சு கொடு, அப்படின்னா ஊர் மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
வாடா, வாடா. ஆமா,
யார் யார் மேல இந்த வெள்ளை முள்ளச்சாமி பாண்டி தெய்வம் இருக்கிறாங்க. ஆளை பிடிச்சு குடுறா.
ஆண்கள் மேல வந்தாலும் சரி, பெண்கள் மேல வந்தாலும் சரி. டேய்,
உனக்கு கிலோமா உள்ளாத வாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு நெத்திக்கு நிலமாலே
பாண்டி
புத்தங்குடி பாண்டி உனக்கு நேரமெல்லாம் சங்குநாதோ.
உனக்கு வடக்கே விழுந்த சடை, வடக்கே விழுந்த சடை பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
ஏய், அட வடக்க விழுந்த சடை, வடக்க விழுந்த சடை புத்தங்குடி பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
பாண்டி ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தள்ளாகுளம் மேபுரமா.
வாடா. அட தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா ஜெய புத்தங்குடி பாண்டி உனக்கு தல்லாகுளம் கீழ்புறமா.
பாண்டி உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா இந்த துறைமகளே நான் அழைக்கு.
அட சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா.
பாண்டி
அட புத்தங்குடி பாண்டி துறை மகனே நான் அழைக்கேன்.
உனக்கு வாய்க்காலா மஞ்சு மத்தே, வாய்க்காலா மஞ்சு மத்தே
வாடா.
உள்ளாத பாண்டி உனக்கு வரப்பள்ளா தலகடா.
அட வாய்க்கால பஞ்சு மெத்த, வாய்க்கால பஞ்சு மெத்த.
பாண்டி
புத்தங்குடி பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலகணையா.
ஓட்டல திருமதிலா பாண்டி திருமதிலா சாமி திருமதிலா திருமதிலா பொழுதிருக்கும் மண்டபமா பாண்டி மண்டபமா ஓ மண்டபமா.
அட கோட்டை நல்ல திருமதியா பாண்டி திருமதியா சாமி திருமதியா தொழிவிருக்கும் மண்டகமா பாண்டி மண்டகமா மண்டகமா.
ஏய் ஆஹா ஏய் நீ பிறந்த மாமதுர பாண்டி மாமதுர சாமி மாமதுர மாமதுர நீ வாழும் இடம் தல்லாகுளா பாண்டி தல்லாகுளா உன் தல்லாகுளா.
அட நீ பிறந்த மாமதுர பாண்டி மாமதுர சாமி மாமதுர அமர்தகையோ தல்லாகுள பாண்டி தல்லாகுலா தல்லாகுலா.
ஏய் பாண்டி சுருட்டு நல்ல மணக்குதடா பாண்டி மணக்குதடா சுவாமி மணக்குதடா மணக்குதடா இந்த துறை மகனா நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க உன்னை நான் அழைக்க.
அட சுருட்டு நல்ல மணக்குதடா பாண்டி மணக்குதடா சாமி மணக்குதடா.
விடு விடு வரட்டும்.
துணை மகனே நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க நான் அழைக்க.
ஏமா போட்டு அமுக்குறிய? ஆள விடுமா ஆள விடுமா ஆள விடுமா ஆள விடுமா. யார மறிச்சாலும் பாண்டி மறிக்க கூடாது மறிக்க கூடாது மறிக்க கூடாது. உள்ளாத கோபக்காரன் பாண்டி. தயவு செஞ்சு விடுங்க விடுங்க விட்டுருக்க வரட்டும். வெட்டி
வா வாடா பாண்டி.
கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
ஏய் வாடா.
உன் சாட்ட பிரம்படுத்து பிரம்படுத்து
பாண்டி
நீ சதிராடு நேரமடா இந்த நேரம்.
ஓடி வா பாண்டி,
ஓ இடதுபுற மீசையிலே மீசையிலே
ஓடி வா, ஓடி வா பாண்டி.
அந்த யமனோட அச்சாரம்மா அச்சாரம்மா
அட இடதுபுறம் மீசையிலே மீசையிலே
டாய் டாய்
அந்த யமனோட அச்சாரமா அச்சாரமா பாண்டி.
உனக்கு ஆளுகிற வீச்சருவா வீச்சருவா
வாடா.
அசையாத பிடியருவா பிடியருவா.
அட ஆளுயிர விச்சருவா விச்சருவா
பாண்டி
உனக்கு அசைதாடு விச்சருவா புடியருவா.
புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரொட்டு வழி. புத்தங்குடி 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 சீமாதாண்டா சிவகங்க ரொட்டு வழி. ஏழு கண்ணு பாலம் வழி பாண்டி ஐயா கெட்டி நட போட்டதென்ன பாண்டி ஐயா.
டாய்
அடா புத்தகுடி சிமாதாடா சிவகங்கை ரொட்டி வலி.
ஏய் ஆ பாண்டி
புத்தகுடி சிமாதாடா சிவகங்கை ரொட்டி வலி. எனக்கு பலவழி பாண்டி ஐயா பாண்டி ஐயா.
ஏய் புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி.
ஏய்
புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி. நத்தத்தூ பாலம் வழி பாண்டி ஐயா கெட்டி நட போட்டதென்ன பாண்டி ஐயா.
அடா புதுக்கோட்டை சிமாயாடா பொன்னமராவதி ரொட்டி வலி.
வா
புதுக்கோட்டை சிமாயாடா பொன்னமராவதி ரொட்டி வலி.
வா சாமி வா.
கங்காத்து பாலவழி பாண்டி ஐயா, நீ வர வேணுமாடா பாண்டியடா.
ஏய் மக்கஜரு மதுர ஜில்லா மாடடையோம் தல்லாகுளம், மக்கஜரு மதுர ஜில்லா மாடடையோம் தல்லாகுளம், தல்லாகுள எல்லை விட்டு பாண்டி ஐயா, எது பாரி போட்ட வண்டா பாண்டி ஐயா.
ஆஹா ஆனா பாடுதொரு மதுரை ஜில்லா மாடடிக்கும் தல்லாகுளம், பாடுதொரு மதுரை ஜில்லா மாடடிக்கும் தல்லாகுளம், தல்லாகுளம் சீமாவளி பாண்டி ஐயா, நீ வர வேணுமாடா பாண்டி ஐயா.
ஏய் ஆஹா டேய் பாண்டி புடிங்க புடிங்கம்மா புடிங்கம்மா, சாமி வந்தவங்களை வந்து பிடி.
சொந்தக்காரங்க வாங்க புடிங்க, சாமியை புடிங்க. சொந்தக்காரங்க வாங்க வாங்க வாங்க.
வாங்கம்மா வாங்கம்மா, வந்து பிடிங்க.
இத்தனை ஆளு வேலையை நீ மறந்து இருக்கிறே. டேய் நம்ம எதிர்பார்க்கலையா?
ஆமா ஆமா
ஆமா,
எத்தனை ஆள் இருக்கிறாங்க பார்த்துக்கிட்டேமா? ஏன்னா நம்ம தெரிஞ்சா மட்டும் போதாது, நாட்டு மக்கள் ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
யார் யார் மேலே தெய்வம் இருக்குது, யார் யார் குடியில் இந்த வெள்ளையம்ம பிள்ளைச்சாமி வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லாரும் கண்ணால பார்க்கணும். பார்த்துட்ட சாமி உன்னை வாடா பாண்டி வான அழைச்சமே தவிர நீ நெல்லுன்னு சொல்லி உனக்கு புதி போட்டு நிறுத்துற அதிகாரம் எங்களுக்கு கிடையாது சாமி.
சரி,
சொல்லுக்கு கட்டுப்பட்டவங்க நீங்க, ஓன் சொல்லுக்கு நான் கட்டுப்பட்டவன், என் சொல்லுக்கு நீ கட்டுப்படணும் சாமி.
ஆ
போதும்.
போதும் போதும் சாமி. சின்ன குழந்தையெல்லாம் ஆடுதுங்க பாவம்.
அடுத்த போற இல்லை, அடுத்த போற தேசத்துல அந்த அடுத்த ஒரு எந்த எல்லையில் உன்னை வாடா பாண்டி நாங்கள் அழைக்கிறோமோ அந்த நேரம் வந்து எங்களுக்கு நீ அருள் காட்சி கொடுத்தா போதும் சாமி. அது வரைக்கும் என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு என் பாண்டி நீ நிற்கணும். இல்லை சாமி போதும், நம்ம ஆட்ட பாட்டம் ஆரம் ஆரமெல்லாம் போதும் சாமி. இல்லை நெல்லு பிடிமா பிடிமா பிடிச்சுக்கிடுமா
இந்த ஆடுன சாமிக்கெல்லாம்
அப்படியே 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 உட்காராங்க. இந்த சொந்தக்கார வாங்கம்மா, கூட்டி போங்கம்மா.
பிடிதாய்.
முகத்துல மட்டும் தண்ணி அடிங்க, தண்ணி எதுவும் கொடுத்துறாதீங்க இப்போதைக்கு.
இந்த வெள்ளியம்மா மேடையில் இருக்கட்டும், சொந்தக்காரங்க மேடைக்கு வாங்க.
ஆமாம், இந்த பொண்ணோட சொந்தக்காரங்க மேடைக்கு வாங்க. ஒரே ஒரு ஆள் வாங்க, மேடைக்கு வாங்க.
ம் வாங்க வாங்க.
வாங்க வாங்க. உடனே யாரும் தண்ணியும் கொடுத்துறாதீங்க.
ம் பார்த்து பொறுமை பொறுமை
கொஞ்ச நேரம் பொறுமை பொறுமை பொறுமை
அப்படியே உட்கார வைங்க. தண்ணியை குடிக்கிற உடனே கொடுத்துறாது யாத்தா யார் இது தயவு செஞ்சு. ஆமாம், மூச்சை தகடு நிற்கட்டும். நின்னதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு தலைமையில் விட்டுருங்க, உட்காரட்டும். மூச்சை தகடு நின்னதுக்கப்புறம் தண்ணி கொடுத்துக்கிறலாம். தம்பி அங்கிட்டு நெளி வாங்கிறீங்களா?
ஆ
போலாம்.
இங்கே வாங்க. அப்படி ஏதோ ஒரு காரணத்தை கொண்டு குடியில இந்த பொண்ணுகிட்ட நீங்க வந்திருக்கிறீங்க.
சரி. ஆ
வந்து இந்த பொண்ணை விட்டு நீ விழுகிற காலம் வரைக்கும் அந்த குடியில எந்த ஒரு பிள்ளை சூனியம் காத்து கருப்பு ஏபிள் எதுவும் அண்டிடக்கூடாது.
சரி.
ஆமா, இது மண்டிவிடக்கூடாது பாண்டி.
ஹல் ஹல் ஆ
நம்ம இருக்கிற கூடி என்னைக்கு தளர்ந்ததான் பேர் இருக்கணும், தாழ்ந்து விட்டது என்ற பேர் இருக்கக்கூடாது.
ஹலோ ஹலோ ஹலோ.
செல்வது நானா இருந்தாலும் சுகம் கொடுத்து அந்த குடியை வாழ வைக்கிறது உன்னுடைய பொறுப்பு.
ஆ
சரி
அடுத்து எந்த கணம் உன்னை வாடா பாண்டிகன்னு உன்னை வருந்து இழைக்கிறார்கள், அப்போது அந்த பொண்ணுகிட்ட நீ வரணும்.
சரி.
இல்ல அந்த பொண்ணுக்கு அந்த குடிக்கும் ஏதத்த ஆபத்துன்னு நேர்ந்துட்டா நீ முன்ன வந்து காக்கணும் பாண்டி.
ஆமா
அப்படியெல்லாம் இருந்தாலும் வெள்ளையமலை வெள்ளச்சாமியும் எந்த இடத்துல சந்திச்சாக,
சரி,
ஆமா.
எந்த இடத்துல
இந்த இதை முடிச்சிடு அப்படின்னு சொல்லிடும்.
ஒரு நகை ஒன்று கீழே விழுந்துருச்சுமா, ஆடின பெண்ணுடைய நகை.
ஒரு செயின் ஒண்ணு கீழே விழுந்துருச்சு. இந்த சாமி ஆடின பெண்கள் செயினா தான் இருக்கும். வந்து அடையாளம் சொல்லி வாங்கிக்கங்க.
இதுல என்ன அடையாளம் இருக்குது? செயினை யாருது வந்து வாங்கிக்கிறங்க.
முறுக்கு செயின்.
ஆமா, மைக் செட்டில் கொடுத்துட்றோம், தயவு செஞ்சு வந்து வாங்கியிருக்கோமா.
ஆ
ஏய், எந்த வயசுல சந்திச்சீங்க, எங்க சந்திச்சீங்கன்னு?
அறியாத பருவம்.
ஆ ஆ
சிவகங்கை மாவட்டம் புத்தூர் காட்டுல இந்த வெள்ளச்சாமி நான் ஒயிலாட்ட ஆடிக்கிட்டு இருக்க வேலையில முதல் முறையா மறைஞ்சு நின்று என்னை பார்த்து ஆசை வச்சப்ப வெள்ளையம்மா அந்த இடத்துல பார்த்துட்டாங்க.
சரி, ஏன் சரி
அதன் பிறகுதான் வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு வர விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி வந்து சந்திச்ச இடம் ஒண்டி புளிய மரம் வெள்ளமலை காடு.
சரி, எங்க பாரியா
எப்படி பருவத்துல
ஆ
எப்படி வருவா?
டேய் அடி 5 வயசு பருவத்தில நானும் பள்ளிக்கூடம் புகழடி.
5 வயசு பருவத்தில நீயும் பள்ளிக்கூட முகையில,
5 வயசு பருவத்திலே நானும் பள்ளிக்கூடம் புகழடி. ஏகினில் பாத்தியடி கண்ணே இளங்கிளியே வெள்ளையம்மா.
அடி 5 வயசு பருவத்தில நீயும் பள்ளிக்கூட முகையில எங்கி நின்று பார்த்து அடி நீதான் இளைய கண்ணி வெள்ளையம்மா.
ஏ நாவலாட்டம் அடையிலே ஒன்றிருந்து பார்த்த புள்ள,
ஏய் அடி ஒயிலாட்டம் அடகில ஒன்றிருந்து பார்த்த புள்ள,
ஒயிலாட்டம் அடையிலே ஒன்றிருந்து பார்த்த புள்ள, உன்னை நினைச்சு ஒரு குரண்டி நானும் ஓமாமே வெள்ளையம்மா.
ஒயிலாட்டம் அடகில ஒன்றிருந்து பார்த்த புள்ள, ஒன்னா நினைச்சு உருகிறடி நான் தான் ஓமாமே வெள்ளச்சாமி.
ஏய் அடி ஏய் ஆஹா வெள்ளமால காட்டோரமா வெள்ளாடு மேச்ச புள்ள,
வெள்ள மாலை காட்டோரமா வெள்ளாடு வச்ச புள்ள,
மிகந்த நாடி உன்னழகில் நானும் வீரமாக வெள்ளையம்மா.
கண்டனடி முன்னாலக நான் தான் கண்டனடி வெள்ளையம்மா.
அப்படி வெயிலாட்ட ஆட்ட ஆடையே மறைந்திருந்து பார்த்து ஆசைப்பச்ச வெள்ளையம்மா வெள்ளையம்மா இன்னைக்கு எங்க கட்டழிஞ்சாலும் எந்த ஒரு குடிகளுக்கும் நாங்க தொட்டு இன்னைக்கு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் எங்களுக்கு ஒன்று கொடுக்குற சீரை கொடுத்து எங்களை இன்னைக்கு சந்தோஷமா வழி அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ சரி,
இன்னைக்கு இந்த வெள்ளையம்மாளை பார்த்துட்டேன், என் வெள்ளையம்மாளை இந்த ரூபத்துல பார்த்துட்டேன்.
ஆ
ஆனா வந்திருக்கிற கதைப்படி இந்த வெள்ளையம்மாளை பார்க்கணும் இல்லை,
பார்க்கணும்ல.
பார்க்கணும்ல,
பார்க்க போகணும். புடிமா வந்து பிடிங்கம்மா சொந்தக்காரங்க. இல்லை சாமி நெல்லு, நம்ம ஆட்டம் மாட்டம் போதும் சாமி நெல்லு.
வாங்கம்மா கூட்டி போங்கம்மா, கூட்டி போங்க.
அடுத்த நேரம் அடுத்த எல்லையில ஒன்று அழைக்கையில வரலாம் சாமி. அது வரைக்கும் சொல்லு கட்டுப்ப நெல்லு. இல்லையம்மா நம்ம வெளிக்கிழமை நேரம் வந்துருச்சு.
ஆமா போலாம் போலாம்.
அடுத்து அழைக்கிற நேரம் வா, சொல்லுக்கு கட்டுப்பட்டு உன்னோட அடையாளம் அந்த வெள்ளம் எடுத்து கொடு சாமி. போதும் போதும் நெல்லு நெல்லு சாமி.
நின்னு நின்னு சாமி. கீழே குழுங்கா நேரத்தில் பாண்டிமுனி வருவாரு.
தண்ணி அடிச்சு விடுங்க முகத்தில்.
இலகுலுங்க நேரத்தில் ஒரு 4 மணி அளவில் பாண்டிமுனி வந்து விபூதி கொடுப்பாங்க. இப்போ வந்து வெள்ளச்சாமி விபூதி கொடுக்க மாட்டார்.
ஆமாம், நாங்கள் ஊதி போட்டு இப்போதைக்கு நிமித்தக்கூடாதுங்க.
ஆ
ஏன்னா இந்த வேடமிட்டதுனால இது பாதியில் அழிஞ்சு போகிற கட்டை எங்கள் கையால் இப்போதைக்கு திருநீர் கொடுக்கக்கூடாது.
ஆமாம்
பாண்டிமணி தெய்வம் வரும்பொழுது தயவு செய்து யாராக இருந்தாலும் சாமி வந்தவர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடாதீங்க.
ஆமாம்.
அவர் கையால் திருநீர் போட்டாலே போதும். அடுத்து எந்த எல்லையில போய் ஆட மாட்டாங்க. அவங்க அழைக்கிற நேரம் தான் அந்த பொண்ணுகிட்ட வருவாங்க.
நம்ம பகுதிக்கு நம்ம
இல்லைன்னா இந்த பாட்டு சத்தம் எங்கே கேட்டாலும் அவங்களுக்கு அருள் வரும்.
ஆமா,
அது வரைக்கும் சொல்லுக்கு மல்லும் கட்டுப்படணும். பாண்டிமுனி பூதி போட்டு விட்டுருவாரு. தயவு செஞ்சு கூட்டி போயிடாதீங்கம்மா. போதும் வெள்ளையம்மா, நம்ம போகலாம். அந்த வெள்ளடையாளத்தை எடுத்து கொடுத்த வெள்ளைச்சாமிக்கு உங்க கையாள இன்னைக்கு வந்திருக்கிற வெள்ளையம்மாளை தேடி நான் சந்தோஷமா போயிட்டு வர்றேன்.
விருதை கழட்டி குடிச்சார், விருதை கழட்டி குடிச்சார்.
எல்லாம் கை தட்டு, கை தட்டுமா, ஏமா கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டு, கை தட்டு.
பின்னாடி பிடிச்சிக்கமா.
அப்படியே அப்படியே
அப்படியே உள்ள கூட்டி போய் காற்று வாங்கி கூட பின்னாடி கூட்டி வாமா.
புரியுது?
அண்ணே, கொஞ்சோண்டு முகத்தில் தண்ணி அடிச்சு விடுனே, தண்ணி கொடுக்காம முகத்தில் மட்டும் அடிச்சு விடுங்க.
என்ன தொண்டையெல்லாம் கட்டிக்கிச்சா? ஆமா, அப்படி அப்படி உட்காருங்கம்மா.
தயவு செய்து யாரும் வீட்டுக்கு போயிடாதீங்க. ஒரு 4 மணி அளவில் பாண்டிமுனி வருவார். விபூதி வாங்கிட்டு எல்லாருமே வீட்டுக்கு போகலாம்.
Hello hello.
இவ்வளோ நேரம் நாடகம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கலப்பாக இருக்கும்.
ஆ ஆமா, ஆ சரி.
டீ வேணுமா என்ன கேளுங்க.